அண்ணே விழா கமிட்டி நின்றா என்னன்னே தெரியும், மாடு கௌரவாங்க. இருங்க ஒரு நிமிஷம். அண்ணே விழா கமிட்டி தயவு செஞ்சு எல்லாரும் உட்காருங்க அண்ணே, அப்பதானே மாடு கௌரவாங்க முடியும். அண்ணே விழா கமிட்டி எல்லாரும் உட்காருங்க அண்ணே. அண்ணே அண்ணே மாடு கௌரவாங்க அண்ணே. டீம் கேப்டன் ரெடி அப்பு, மாடு கௌரவாங்க. Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் S.கல்லம்பட்டி மோட்டார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாய் பிரதர்ஸ் பெரிய ஊர் சேரி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அனைவருக்கு அடுத்தபடியாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத காஞ்சிவனங்குல ஆட்ட நாயகன் வெட்டு கார்த்திக் நினைவாக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்கொண்டுபட்டி தமிழ்நாதன் நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை சிங்கம்மாள் துணையோடு அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் உள்ள வந்திருக்கானே. அண்ணே 5ஆம் நம்பரு.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் S.கல்லம்பட்டி மோட்டார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாய் பெரிய ஊர்சி என்பது கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதியல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழக வீரத்தை மாறுதட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியான 55 நீர் கல்லம்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தமும் நல்ல ஜோரா சீக்கிரம் வேலை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவர் கொம்பால் மிரடுகின்ற காளையா,
அதை வம்பு கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி மண்ணின் மைந்தன் ஹரிஸ் பாண்டி குணேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி மண்ணின் மைந்தன் அப்துல் வாசிக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே முன்னாடி நிற்கிறாள், தயவு செஞ்சு ஓரமா அந்த சைடாச்சு போயிடுங்க. இந்த பக்கம் இருந்தா என்னன்னு தெரியும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூங்குன்ற நாடு சுண்டக்காடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் குரல் நினைவாக வைகை விஜய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
எங்கிட்ட வாங்க கேக்குதா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் S.கல்லம்பட்டி மோட்டார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாய் பிரதர்ஸ் பெரிய ஊரிச்சேரி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க,
சீட்டி அடியை கைதட்டுங்கள். வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் பாய் பிரதர்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே விரைந்து வாங்கனே. வெட்டு கார்த்திக் நினைவாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மெல்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்கொண்டுபட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய்.